رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. السلام عليكم ورحمة الله وبركاته. Welcome to Key to Jannah. Tasnim. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? அல்லாஹ் எவற்றை ஒன்றோடொன்று சந்திக்க செய்தான்? இதுக்கான ஆன்சர் இரண்டு கடல்களையும். இன்னைக்கு இந்த வீடியோவில் நாம் தினமும் சொல்கிற மாதிரி அவசியம் ஓத வேண்டிய ஒரு 4 திக்ருகளை சொல்ல போகிறேன். இதை சொல்வதற்கு உது தேவையில்லை, டைம் வேஸ்ட் ஆகாது. பீரியட்ஸ் ஆன பெண்களும் இதை ஓதலாம். அதிக சிரமம் இல்லாமல் உழைப்பில்லாமல் இதை ஓதிவிடலாம். ஒரு விஷயம் சொல்வாங்க, எப்பவுமே அதிகமாக மெனக்கெட்டு கஷ்டப்பட்டு காத்திருந்து கிடைக்கின்ற ஒரு விஷயத்திற்கு அதிக சிறப்பு இருக்கும் அப்படின்னு. ஆனால் அதுக்கு ஆப்போசிட்டாக இந்த விஷயம் இருக்கும். அதாவது மிக சுலபமாக சொல்லக்கூடிய இந்த திக்ர்களால் நாம் கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத பலனை அல்ல சுபஹானஹு வ தஆலா நமக்கு தரான். என்னால் அதிகமாக துவாக்களை ஓத முடியலை, திக்கர்களை எடுக்க முடியலை என சொல்பவர்கள் இந்த 4 திக்கர்களை டெய்லி சொன்னால் போதும். அல்லாஹ் அவர்களுக்கு இந்த உலகிலும் பல சிறப்புகள் அந்தஸ்துகளை தருவான். மறுமையிலும் கணக்கில் அடங்காத கூலிகள் நமக்கு கிடைக்கும். இதை தினமும் சொல்லி பாருங்க. இன்ஷா அல்லாஹ் உங்கள் வாழ்க்கையே நல்ல முறையில் மாறும். இவ்வளவு நன்மைகளை நமக்கு அள்ளி தருகின்ற அந்த திக்ர்கள் சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹு அக்பர். யார் சுபஹானல்லாஹ் என்று சொல்கிறாரோ அதற்காக அல்லாஹ் அவருக்கு 20 நன்மைகளை எழுதுகிறான் அல்லது 20 தீமைகளை அளிக்கின்றான். யார் அல்லாஹு அக்பர் என்று சொல்கிறாரோ அவருக்கு அதே போல எழுதுகிறான். யார் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்கிறாரோ அவருக்கு அதே போல எழுதுகிறான். யார் தமது மனதிலிருந்து அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று சொல்கிறாரோ அவருக்கு 30 நன்மைகள் எழுதப்படுகின்றன அல்லது 30 தீமைகள் அளிக்கப்படுகின்றன என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். இதை ஒரே ஒரு முறை சொன்னால் இந்த நன்மைகள் நமக்கு கிடைக்கின்றன. பேச்சுகளிலேயே சிறந்த பேச்சாக ஒரு 4ஐ அல்லாஹ் தேர்வு செய்துள்ளான். அது இந்த 4 திக்ர்கள் தான். நமது அன்றாட பேச்சுகளில் இந்த திக்ரும் சேரும் போது நிச்சயம் நம் வாழ்க்கையை அல்லாஹ் சிறப்பாக்கி வைப்பான். இந்த வானம் மற்றும் பூமி இவை இரண்டையும் நிரப்பிவிடக்கூடிய அளவுக்கு நன்மைகள் நமக்கு கிடைக்கின்றன. சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். இந்த 2 திக்ருகளை மட்டும் எடுத்தால் நாளை மறுமையில் நாம் செய்த செயல்கள் எல்லாம் எடை போடப்படும். மீசான் என்னும் தராசு தட்டில் வைத்து எடை போடப்படும். நன்மை கனமாக இருப்பவர் சொர்க்கம் செல்வர், குறைவாக போனால் நரகம் போவார்.
அல்ஹம்துலில்லா இந்த ஒரு வார்த்தை நிறுத்தக்கூடிய தட்டை அதிகமாக்கி நாம் சொர்க்கம் செல்ல காரணமாக அமையும். இந்த 4 திக்ருகளை சொல்லும்போது ஒவ்வொரு வார்த்தைக்கும் சதகா செய்த நன்மை கிடைக்கும். ஹஜ் செய்ய வசதி இல்லாதவர்கள், சதகா கொடுக்க முடியாதவர்கள் அதை ஈடுகட்ட அதற்கு சமமான அல்லது அதைவிட அதிக நன்மைகளை பெற இந்த திக்ருகளை தினமும் ஓதி வரலாம். ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகு இந்த திக்ருகளை ஓதி துவா செய்தால் நம் பாவங்களும் மன்னிக்கப்படும், நம் துவாக்களும் ஏற்றுக்கொள்ளப்படும். நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த திக்ருகளை சொல்லும்போது நம்முடைய உடல் மற்றும் மனவலி தீர காரணமாக அமைகிறது. எந்த மெடிசனும் இல்லாமல் வலிகளை லேசாக்கும் அற்புதமான திக்ருகள். இப்படி இந்த திக்ருகளை ஒவ்வொரு சூழ்நிலையிலும் சில எண்ணிக்கையில் சொல்லி வரும்போது பல விதங்களில் பலனடையலாம். ஒரே திக்ரு தான், ஆனால் எல்லா தேவைகளையும் நிறைவேற்றி தரும், மறுமைக்கான சேமிப்பாகவும் இருக்கும். இப்படி இம்மை மற்றும் மறுமை இந்த இரண்டில் நாம் வெற்றி பெற வேண்டும், சந்தோஷமாக இருக்க வேண்டும் என நினைப்பவர்கள் இந்த 4 திக்ருகளை நல்லா இறுக பிடித்து கொள்ளுங்கள். எந்த சூழ்நிலையிலும் விட்டுவிடாதீர்கள். அல்லாஹ் உங்களை காப்பாற்றுவான். எப்படிப்பட்ட கடினமான சூழ்நிலையையும் உங்களுக்கு சாதகமாக்கி தருவான். அல்லாஹ்வை அதிகமாக நினைவு கூர்ந்து இரு உலகிலும் வெற்றி பெற அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். கியாமத் நேரம் வரும்போது வானம் எதை போல ஆகிவிடும்? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்கள், நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.